வணக்கம். கோமல்வி மித்ர ரூபிணி. திருத்தொண்ட தொகை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளியது. மன்னிய சீசருக்கம் பண் கொல்லி கவ்வானம். மன்னிய சீர்மறை நாவன் நின்ற ஊர் பூசல் வரிவளையல் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன் தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கடியேன் திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன் எண்ணவனமரணடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனம் ஆரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. திருச்சிற்றம்பலம்.
சிவா வணக்கம். திருத்தொண்டர் தொகையில் உள்ள பதினோரு சருக்கங்களுக்கும் என் மகன் வழி பெயர்த்தி விஜய மித்ர ரூபிணி வழியாக அந்த பாடச் செய்து பதிவு செய்திருக்கிறேன். அவருக்கு இந்த வரலாற்றை முற்றிலுமாக உணர்த்தி அவரும் வந்து அதில் ஒரு ஆர்வம் உள்ளவர். சைகைகள் மூலம் எந்த அந்தந்த நாயன்மார்கள் செயலை சைகைகள் மூலம் இயன்றவரை வெளிப்படுத்துமாறு அதை பதிவு செய்திருக்கிறேன். சுருக்கமாக நான் ஒவ்வொரு சருக்கத்திற்கும் விரிவாக ப உரையாற்றி முன்னதாக பதிவு செய்திருக்கிறேன். இந்த திருத்தொண்ட தொகையில் மட்டும்தான் ஆரூரில் அம்மானுக்கு அன்பராவாரே என்ற ஒரு முடிவு இருக்கிறது. முடிந்த முடிவு. இறைவனுக்கே அன்பராகி விட்டோம் என்றால் வேறு என்ன வேண்டும்? சிவாய நம.